Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம், என் பேர் அருள்முருகன். நான் ஆத்தூர்லேருந்து வரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னோட நண்பர் சுந்தரேஷன் சொல்லிட்டு அவர் தான் இந்த சடோரின்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாப்படி. இந்த சடோரின்னா முதல்ல சடோரின்ற வார்த்தையை கேட்கும்போது எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல். என்ன சடோரி, அது ஒரு தியானம் தானா அப்படின்னா, தியானமா, தியானத்துக்கு சடோரின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்களா, அப்படியா, சரி அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி, அப்புறம் நான் கொஞ்சம் பிஸி, ரொம்ப பிஸியாக இருந்ததுனால என்னால் இங்கே வர முடியல. ஃபஸ்ட்டு போன போன வாட்டி என்னை கால் பண்ணாங்க. நம்ம கொஞ்சம் ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட்டு, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சிவன் அப்படி இப்படின்னு கோயில் அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு இருப்பேன் எப்போ பார்த்தாலும். அந்த முக்கியமான டைமில் என்னால் வந்து கலந்துக்க முடியல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. வந்தேன் கிளாஸுக்கு. வந்த உடனே மாஸ்டர் நேரில் பார்த்தேன், பயமாக இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் கிளாஸு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணுறது, இந்த யூடியூப்பில் பார்க்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுருப்பேன். இந்த வாட்டி என்ன பண்ணிட்டேன்னா, முதல்ல என்ன நான் அங்கே போய் தெரிஞ்சுக்கலாம், எப்போ பார்த்தாலும் முன்னாடியே வந்து ஒரு ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்மளுக்கு வந்து எதுவும் விளங்க மாட்டேங்குது, இது என்னன்னு போய் பார்ப்போம் முதல்ல, அப்புறமா அங்கே போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கற்றுன கற்றுக்கிட்ட எல்லா அறிவு குப்பைகளையும் மூட்டை கட்டி பேக்லேயே வச்சிட்டேன். இங்கே வந்த உடனே ஒரு நோட்டீஸ் போர்டில் பார்த்தேன், செருப்பு, காலணிகள், அறிவு குப்பைகள் அனைத்தையும் கழட்டி வைத்து விட்டு உள்ளே வாருங்கள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பரவாயில்லையே, நல்ல விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உள்ளே போனேன். முதல் நாள் போட்டு புளி புளின்னு புளிஞ்சிட்டாங்க. நல்ல உடம்பு வலி, ஒன்றும் பண்ண முடியல, எந்திரிச்சு நடக்க கூட முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவும் பேசிவும் ரெண்டும் கொடுத்தாங்க. அது அதாவது தியானம் தியானம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஏற்கனவே போனோம்னா கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணிட்டு இருப்போம். இதை கவனிங்க அதை கவனிங்க ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் நான் வந்து இருக்கும்னு நினச்சேன். ஏன் வந்து ஒரு பக்கம் வந்துட்டு போட்டு பெண்டு கழட்டி விட்டாங்க, அதுக்கப்புறம் தியானம் பண்ணுங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி ரெண்டும் கலந்து கலந்து வரும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, சரி ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள், சரி இது எல்லாத்தையும் உள் வாங்கிக்குவோம், எதுவாக இருந்தாலும் அக்செப்டட். முதல்ல நம்ம இது நம்ம ஞானம்ன்ற ஒரு தேடலில் இருக்கோம். அது இருக்கும்போது இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு சர்வசாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னையை வந்து ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ண முடியுமோ பயிற்சிகள் பண்ணேன். பண்ண முடிச்சுட்டு அடுத்து அடுத்த நாள் ஸ்டார்டிங், அடுத்த நாள் அதே மாதிரியே வந்தேன், அதே மாதிரியே ஆரம்பித்தாங்க. இது ஃபைனல் குண்டலினி. அதாவது மாஸ்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா முதல்ல ஒவ்வொரு சக்கராவா ஆக்டிவேட் பண்ணியிருக்கார். அந்த ஒவ்வொரு சக்கராவா ஆக்டிவேட் பண்ணது அந்த முத நாள் எடுத்துக்கிட்டார். ரெண்டாவது நாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மொத்த சக்கராவையும் ஒரே டைம்ல ஆக்டிவேட் பண்ணி ச சகசிராரத்துக்கு கொண்டு வர அப்படி அந்த ஒரு டெக்னிக், அதாவது குண்டலினி எழுப்பி மேலே கொண்டு வர அப்படி. முதல்ல சக்கரா க்ளீன் ஆகுது, முத நாள் க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்த நாள் வந்துட்டு நான் அடுத்த நாள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன். எப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி பயிற்சி, அதே மாதிரி பயிற்சியா, மறுபடியும் கை காலெல்லாம் வலிக்குமே, சரி பார்க்கலாம் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணும்போது பயிற்சி பண்ணணும். பண்ணி முடித்தோம். நிறைய பேர்த்துக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பதினெட்டு வயசுல நான் ஸ்டார்ட் பண்ணேன் இந்த தியான பயிற்சிகளை. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு காலேஜ் லைஃப் நான் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு பிளாக் ஆயிடுச்சு. அது ஆக்சுவலி பிளாக் தான். அது என்னன்னா ஏதோ ஒரு சக்கராவில் வந்து பிளாக் ஆயிடுச்சு. அது எப்பயாவது ஒரு டைம் நான் உணர்ந்திருப்பேன், தியானம் பண்ணும்போது மேலே போகும் கீழே வரும் மேலே போகும், இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் பெயினும் கொடுக்கும். இந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அவர் குண்டலினி எழுப்பி விட்டா அப்படி. அதை ஒன்றும் அவர் டச் பண்ணல, ஒன்றும் பண்ணல, எதுவுமே பண்ணல. பயிற்சிகளை மட்டும் செய்ய சொன்ன அப்படி முழு ஈடுபாடோட செஞ்சேன். எல்லாருமே என் கூட இருந்தவங்க எல்லாருமே என்னை அப்ரோச் பண்ணாங்க. நல்ல ஈடுபாடோட செஞ்சேன். செஞ்சு முடிச்சு அந்த முடிவுல உக்காந்து குண்டலினி எலும்பும் கவனிங்க, உங்களை தியானம் இனிமேதான் தியானம் நடக்க போகுதுன்னாரு. என்னது தியானம் நடக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் உட்காந்து கவனிச்சு பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றம் நடந்துச்சு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருந்த பிளாக்கை யாரோ ஒரு ஐஸ் கட்டியை தூக்கிட்டு வந்து வச்சு குத்தி அதை அப்படியே மேலே கொண்டு போய் இப்படியே தள்ளி தள்ளி கொண்டு போகணும். அது இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போற மாதிரி ஒரு ஃபீல். அப்படியே மேலே கொண்டாந்து கழுத்து இந்த கழுத்து இந்த இடம் வரைக்கும் வந்துருச்சு இப்போ. அதாவது இந்த இடத்துல இருந்த அந்த பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தது எனக்கு ரைட் சைடில் இந்த பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி இங்கே வந்துருச்சு இப்போ. அது அந்த ஐஸ் அந்த ஐஸோட கொண்டாந்து மேலே நிறுத்துன மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அதாவது பிளாக் வந்து உடனே ரிலீஸ் ஆனிச்சு. அப்போ போக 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 இந்த இடத்துக்கு வந்து நிற்கிது இப்போ. அது கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுன்னு தோணுது எனக்கு. இருந்தாலும் இந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டாவது குருஜியை பற்றி சொல்லணும் அப்படின்னா முப்பது வருஷம் அனுபவம். நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவ்வளவு எளிமையா ஒருத்தர் இருப்பாருன்றத நான் கனவுல கூட கற்பனை பண்ணி பார்க்கல. அப்படி ஒரு மனுஷன், அதுவும் சத்யராஜ் உயரத்துல இருந்துகிட்டெல்லாம் ஒரு மனுஷன் வந்து அவ்வளோ பணிவா இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே படத்துல சத்யராஜை பார்த்துருப்பேன். அவர் எவ்வளோ நக்கலா இருப்பாரு, நையாண்டியா இருப்பாரு. இங்க வந்து பார்த்தா அவ்வளோ மனுஷன், அவ்வளோ தங்கமான மனுஷன். அப்படி ஒரு மனுஷனை உலகத்துல எங்க போனாலும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு குருஜியுடைய பொறுமை, அவருடைய அன்பு, அவருடைய பரிவு. சொல் குருஜியை பத்தி சொல்லணும்னா அப்படி சொல்லலாம். அவர்கிட்ட இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுன்றது நான் முதல்ல பார்க்கும்போது எனக்கு தெரியல. பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரிய போகுது, நம்மளாம் அஞ்ஞானி தானே, ஞானியா நம்ம. அதனால அவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண அவர் பாருங்கன்னா எப் எந்நேரம் பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, ஆனந்தமா அப்படியே இருக்காரு. அந்த நிலை நம்மளுக்கு எப்படா கிடைக்கும்னு இப்போ தோணுது. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்து பார்த்த உடனே ஒரு வித்தியாசமா தான் தோணுச்சு. ஆனா அவர் கூட பழக பழக நம்மளுக்கு அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமா மாற மாற அப்படி ஒரு ஆனந்தமான நிலையில் இருக்காருன்றதை நம்ம அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காரு மனுஷன். அப்படி ஒரு ஒரு என்ன சொல்றதுனே தெரில அவரை பத்தி. அது இல்லாம இன்னொரு விஷயம் சொல்லணும். அந்த முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றத ஒருத்தர் பேசுனாவே கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நான் உட்காந்து கிளாஸ்ல கவனிக்கும் போது ஒரு பத்து நிமிஷத்துல தான் ஸ்பீச் கொடுத்தேன். அப்படி இந்த பத்து நிமிஷத்துல நான் பதினஞ்சு வருஷம் கத்துக்கிட்ட ஆன்மீகத்தினுடைய நுணுக்கத்தை அப்படி எப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அவ்வளவுதான் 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 சொல்லி முடிச்சிட்டாரு. என்னடா இருந்தாலும் இதை பத்தி தாண்டா ஒரு ஊர் ஒரு நாலு நாள் போட்டானா அந்த ஆளு கிளாஸ், இதை பத்தி சொல்றதுக்கு தாண்டா ஒரு வாரம் கிளாஸ் போட்டான், இவரு என்னடா இப்படின்றதுக்குள்ள சொல்லிட்டு போயிட்டா. அப்படி அற்புதம். என்னை கேட்டா அதுதான் நான் சொல்லுவேன். அதுதான் அதுதான் எக்ஸ்பீரியன்ஸினுடைய விஷயம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ன்றதை அதன் மூலமா நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் எனக்கு இன்வால்வ் தான் ஆச்சு. இது வரைக்கும் நான் வந்ததுல, நான் கிளாஸ் அட்டன் பண்ணதுல இருந்து எல்லாத்துலேயும் ஒரு பெஸ்ட்டு குருஜியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஒரு நல்ல ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டாந்துருக்காரு. இது மாதிரி இன்னும் நிறைய பேரை கொண்டு வரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஏன்னா மனிதனாக பிறக்கப்பட்ட ஒவ்வொருவரும் இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும். இதுக்காக மட்டும்தான் நம்ம வந்திருக்கிறோன்றது தான் அவர் சொன்னது. இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வாழ்கின்ற வாழ்க்கையும் ஏற்கனவே அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அவர் சொன்ன மாதிரி. ஆனா சொன்ன மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கும்போது சில நெருடல்கள் இடையில வரும். திடீர்னு வந்துட்டு ஆப்போசிட்ல இருக்கிறவன் வந்து வேற ஒரு பிரச்சனையை கொண்டு வருவான். இப்போ ஒரு சும்மா உதாரணத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு கதை சொல்றேன். பக்கத்துல ஒரு நிலம் வாங்கியிருக்கேன். பக்கத்துல ஒரு நிலத்துக்காரரு ஒரு மண்ணு சரிஞ்சிருச்சேன்னு சண்டைக்கு வர அப்படி நம்ம வந்து ஆன்மீகத்துல இருக்கிறோம், அவங்ககிட்ட போய் சண்டை போட முடியாது. அப்போ குருஜி சொல்லும் போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அவன் வருவான், இது ஏற்கனவே இருக்கிற எண்ணப்பதிவுகள், அதை வரத்தான் செய்வான். அவனை விட்டுரு, நீ அவனை கண்டுக்காத, அவனுக்கு ரிப்ளை பண்ணாத, நடக்கிறது நடக்கட்டும், சிவன் மேல பாரத்தை போட்டு சிவான்ட்டு போயிட்டே இரு, அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு நல்ல கதையெல்லாம் சொன்னா அப்படி. அது மாதிரி இப்போதான் எனக்கு புரியுது. அதெல்லாம் இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் நீங்களும் அனுபவிக்கணும்னா இந்த சடோரினா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. சடோரின் மட்டும் இல்லை, அது உள்ள வாங்கணும்னு நிறைய விஷயம் இருக்குது. ஆனந்தம்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனந்தம் பொங்கட்டும். வாழ்த்துக்கள், வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?